நவம்பர் 3 வீக்ல அண்ணாமலை அவர்கள் ஒரு தனியா கட்சி ஆரம்பிக்க போறாரு. ஏன்னா பிஜேபியோட மேலிடத்துல இருந்து அவருக்கு எந்த ஒரு பொறுப்பும் இப்ப கொடுக்கல.
அமித்ஷா வரும்போது அவரை பேரை சொல்லும்போது, அண்ணாமலை பேரை சொல்லும் போதெல்லாம் கைத்தட்டி விசல்லாம் அடித்து அமித்ஷா இதே எல்லாம் பண்ணிவிட்டார். அதுதான் அவருடைய வீழ்ச்சிக்கு காரணம். பீகாரில் லாலு பிரசாத் என்ன பண்ணார்? ஆன்டி பிராமின் தான் பண்ணார். ஆன்டி பிராமினோடு அவர் நிற்கல. நம்ம ஏரியாவில் கூட்டிகிட்டு போய் ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சு அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் ஹேர் கட் பண்ண வச்சார். இதுவும் வேலை தான் அப்படின்னு.
இப்போ அண்ணாமலை அவர்கள் விஜய் அவர்களோட கூட்டணி வச்சுப்பாரு அப்படி.
அண்ணாமலை ஒரு கவர்ச்சி நாயகனாக காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. அவ்வளோ தூரத்துக்கு அவர் நம்ம பெண்கள் தாழ்ந்து போயிட்டாங்க.
ஒருத்தரை ரசிக்கிறது வந்து ஒரு பிசிக் மட்டும், பிசிக்கலா மட்டும் இல்லைல்ல sir, mentally if is strong also.
நம்ம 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 தாய்மார்கள் வந்து அப்படியே கொள்கையை பார்த்து தான் அப்படியே பிச்சுக்கிட்டு போகிறாங்க. ஒரு இயற்கையாக விளையிற ஒரு பயிர், யாரும் தண்ணி கிண்டி ஊற்ற வேண்டியதில்லை, ஓரங்கரம்லாம் போட வேண்டியதில்லை. கஞ்சா அது குறிப்பாக என் மாவட்டம் சேலம் கொல்லிமலையில் மூக்க பாதி கொல்லிமலை கொஞ்சாதமாக வளரும். Poppy is also a flower. பாப்பிங்கிறது கஞ்சாவுக்கு இன்னொரு பேர். பாப்பிங்கிறது ஒரு அழகான பூவும் கூட. யார் பூவை யார் ரோஸெல்லாம் பிச்சை வாங்கணும், அவ்வளோ அழகான பூ அது. இன்னொரு கலவரத்தை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வரும். அதை பேஸ் பண்ணி தான் பாஜக எலெக்ஷனே நிற்கும். பாருங்க.
இது பிஜேபியோட பிளான் சொல்றீங்களா சார்?
ஆமாம், வேற என்ன இருக்குது?
சேலம் கரூர்
பகல்காம பண்ணாங்க, அது பேக் ஃபயர் ஆகி போச்சு.
சார், அவர் பிஜேபிக்கு அகேன்ஸ்டா தானே சார் விஜயும் எல்லா மேடையிலையும் குரல் கொடுத்துட்டு இருக்காரு
ஆமாம்மா, ஓப்பனாக வந்து நானும் அவரும் ஒன்று தான் சொல்லுவாங்களே யாராவது.
சார். இப்போ அண்ணாமலை அவர்கள் பற்றின ஒரு டாக்ஸ் தான் இப்போ ரொம்ப ஒரு ரீசன்ட் டைம்ஸில் ஒரு பயங்கரமாக போயிட்டுருக்கு சார். அவர் வந்து நற்பணி மன்றம், அவரோட தொண்டர்கள் வந்து அவர் பேரில் கொடி ஆரம்பித்து நற்பணி மன்றம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நவம்பர் 3 வீக்கில் அண்ணாமலை அவர்கள் ஒரு தனியாக கட்சி ஆரம்பிக்க போகிறாரு. ஏன்னா பிஜேபியோட மேலிடத்துலேருந்து அவருக்கு எந்த ஒரு பொறுப்பும் இப்போ கொடுக்கல. ஸோ பை டிசம்பர் எண்டு ஜான்வரியில் வந்து கூட்டணி அறிவிச்சிடுவார். கூட்டணி யாரோட இருக்கும் அப்படின்னா விஜய், தவெகவோட விஜய் அவர்களோட கூட்டணி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு சார். ஸோ இது எந்த அளவுக்கு சார் உண்மையாக இருக்கும்? Is it any possibility?
இல்லை, சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவர் வந்து கட்சி ஆரம்பித்து இதெல்லாம் போட்டு ஏதோ
அவர் கட்சியெலாம் ஆரம்பிக்கல சார், நற்பணி மன்றம் அவரோட தொண்டர்கள் ஆரம்பிச்சாங்க சார்.
இல்லை ஏதோ நற்பணி மன்றம் என்னென்னமோ எல்லாம் போட்டு அதை தான் ஆரம்பம். அப்படி தான் ஆரம்பித்து போகணும். ஏன்னா அமித்ஷா வரும்போது அவரை பேரை சொல்லும்போது, அண்ணாமலை பேரை சொல்லும் போதெல்லாம் கைத்தட்டி விசல்லாம் அடித்து அமித்ஷாவுக்கு இதே எல்லாம் பண்ணிவிட்டார். அதுதான் அவருடைய வீழ்ச்சிக்கு காரணம். நான் முதல்ல சொல்லியிருக்கேன், ஒரு தேசிய தலைவர் இருக்கும்போது உன்னை வந்து இப்போ ப்ரொமோட் பண்ணினா அவர் எப்படி ஒத்துக்குவார்? அதுதான் அவர்
அவரே அது பண்ணிட்டேன், அது அவரே பர்பஸாக பண்ணியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
தலையில் கலவாரி போட்டுக்கிட்டார். அதாவது தெரியாமல் பண்ணது. அரசியல் முதிர்ச்சி இல்லை. தன்னை வந்து பிரமாதமாக நான் எவ்வளோ பெரிய ஆள்னு காட்டுறதுக்காக இவர் முயற்சி எடுத்த போது அப்படின்னா நான் உன்னோட கேவலமாக போயிட்டேனா அப்படிங்கிறது தான் வரும். ஓ, இவ்வளோ பெரிய ஆள் நான் இருக்கும்போதே செல்வாக்க காட்டி சரி ஓரம் கட்டு, அப்படி தான் தலைவன் நினைப்பான். இந்த அடிப்படை ஞானம் கூட இல்லாமல் அரசியல் ஒரு ஆள் இருக்கான்னாக்கா இவ்வளோ நாள் லக்கில் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க.
சார் இப்போ உங்களோட பாயிண்ட்டுக்கே நான் வரேன் சார். இப்போ தேசிய கட்சின்னும் போது பிஜேபி எப்படியாவது உள்ள நுழையணும் தானே சார் நினைக்கும்.
உள்ள நுழையணுங்கிற
அப்போ அண்ணாமலை அவர்கள் இங்க இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும்போது அதை பார்த்து இவங்க அமித்ஷா அவராகட்டும் சரி, இல்ல நிர்மலா சீதாராமன் ஒரு வாட்டி வரும்போதும் சரி, இவரை வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு நோட்டா தானே சார் பார்த்து எல்லாத்துக்கும் வந்து ஃப்ரண்ட்ல இது பண்ணாங்க.
கொள்கை சரியா இல்லைன்னா அவர் நிற்காதுமா. நீங்கள் ஒரு யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். கட்சி ஆரம்பிக்கிறது பெரிய விஷயமே இல்லை. கையில் காசு இருக்கணும். செலவு பண்ணுறதுக்கு காசு நல்லா வசதியாக இருந்ததுன்னா நல்லா மாமனார் கிடைச்சாருன்னு வச்சுக்கோங்க, அவர் சொத்தோட ஒரு மாமனார் கிடைச்சா அவர் பிச்சைக்காரன் ஆகிறவங்களும் நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். கட்சிக்கு ஆள் சேர்க்கறதுக்கு வந்து நீங்கள் கொள்கையில் வந்து சில விஷயங்கள் இருக்கணும். நீங்கள் இங்கே எடுத்த எடுப்புலேயே வந்து பிற்பட்டோருக்கு இடம் கிடையாது, படிப்பு கிடையாது, இது கிடையாது, அது கிடையாதுன்னு நெகட்டிவாக ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்கும்போது அது அந்த கட்சி யாரை வச்சு ஆரம்பிச்சிங்க? H Raja, S V Sekar, YG Mahendran, இந்த மாதிரி ஆட்களை வச்சு நீங்கள் இங்கே உள்ளே வர்றீங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் எழுத்துதான் நினைப்பா. எல்லா ஊர்லேயும் உண்டுமா அது? பீகாரில் லாலு பிரசாத் என்ன பண்ணார்? ஆன்டி பிராமின் தான் பண்ணார். ஆன்டி பிராமினோடு அவர் நிற்கல, ஐஏஎஸ் அதிகாரிகளை விரல விட்டு ஆட்டினார். இதுக்கு கூட்டிகிட்டு போய் ஸ்லம் ஏரியாவில் கூட்டிகிட்டு போய் ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சு அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் ஹேர் கட் பண்ண வச்சார். இதுவும் வேலை தான் அப்படின்னார். அதனால தானே அவர் ஒழிச்சு கட்டினானுங்க எல்லாம் சேர்ந்து, இவர் இருந்தால் ஒன்றும் பொழைக்க முடியாதுன்னு. நஷ்டத்தில் ஓட்டிகிட்டு இருந்த ரயில்வே லாபத்தில் காட்டினார். அப்போ தானே கேட்டாங்க, இவ்வளோ நாள் ஐஏஎஸ் காரனுக்கு கையில் இருந்த ரயில்வே எப்படியா லாபத்தில் ஓடுதுன்னாங்க. அவனுங்களை ட்ரிம் பண்ணார். அது மாதிரி பண்ணது. அந்த துணிச்சல் இருந்தது இந்த இந்தியாவிலே ரெண்டு பேர்த்துக்கு தான், சுதந்திர இந்தியாவில்.
அவருக்கும் ஆனா ஊழல் பண்ணி தானே சார் அவர் இது பண்ணார்,
அப்புறம் தான் ஊழலை கொண்டு வந்து உள்ளே சேர்த்தியாச்சு. அப்புறம் பின்ன அப்புறம் என்ன ஊழல்?
சேர்த்துட்டாங்கன்றீங்களா?
மாட்டுக்கு தீவனம் வாங்கினதில் ஊழல். அவன் அவன் மாட்டையே விற்றுப்புட்டான். மாட்டு தீவனம் புல் வாங்கி போட்டதில் ஊழல்னு சொல்லி கணக்காட்டி வெளியமிச்சான்.
இல்லை சார், இப்போ அண்ணாமலை அவர்கள் விஜய் அவர்களோட கூட்டணி வச்சுப்பாரு அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு விஷயம் இப்போ இங்க பேசப்படுது. அது எப்படி சார் பிஜேபி அக்செப்ட் பண்ணிக்கும்?
அதில் என்னமா இருக்குது?
இன்றைக்கி எவன் கட்சி ஆரம்பித்தாலும் விஜய் கிட்ட கூட்டணின்னு சொல்லிட்டு போகிறது தான் ஃபேஷன். இப்போது நாளைக்கு நான் ஆரம்பித்தேன்னா நான் சொல்ல விஜயோட நான் பேசி விட்டேன், எனக்கு ஒரு இடத்தில் கவுன்சிலருக்கு போஸ்ட்டு கொடுக்குறதா சொல்லியிருக்காருன்னு நான் இதாக சொல்லிட்டு போவேன்.
இல்லை சார், இப்போது இங்கே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் படித்தவர், இன்னொன்று வந்து ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர், அப்புறம் இப்போ இருக்கிற கரண்ட் மட்டும் இல்லாமல் ஜியோ பாலிட்டிக்ஸ் மட்டும் தெரிஞ்ச ஒரு பர்சனாக பார்க்கப்படுது. அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து நிறைய ஃபேம் இருக்கிற ஒரு பர்சனாக, மக்கள் மத்தியில் ஒரு பாப்புலரான ஒரு ஃபிகர். அப்புறம் முக்கியமாக வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் காமனாக இன்னொரு வந்து இதெல்லாம் ஒரு இதுவாக போட்டிருக்காங்க, பெண்கள் மத்தியில் இவங்க ரெண்டு பேருக்குமே நல்ல வந்து ஒரு வரவேற்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ஒரு பாயிண்ட்ஸ்ன்னு எடுத்து சொல்லியிருக்காங்க சார்.
விஜய்க்கு இருக்குதுன்னு தெரியும் பெண்கள் மத்தியில், அண்ணாமலைக்கு ஏது பெண்கள் மத்தியில் பேர் எனக்கு புரியலையே. அண்ணாமலை ஒரு கவர்ச்சி நாயகனாக காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, அவ்வளோ தூரத்துக்கு அவர் நம்ம பெண்கள் தாழ்ந்து போயிட்டாங்க.
சார் இதெல்லாம் பாடி ஷேமிங் பண்ணுற மாதிரி இருக்குது சார்.
இல்லை எனக்கு புரியலையே, அண்ணாமலை ரசிக்கிற அளவுக்கு நம்ம பெண்கள் தாழ்ந்து போயிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சார் ஒருத்தரை ரசிக்கிறது வந்து ஒரு ஃபிசிக் மட்டும், ஃபிசிக்கலாக மட்டும் இல்லைல்ல sir, mentally if is strong also.
நம்ம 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 தாய்மார்கள் வந்து அப்படியே கொள்கையை பார்த்து தான் அப்படியே பிச்சுக்கிட்டு போகிறாங்க. விஜய்கிட்ட என்னத்துக்கு என்ன என்ன காரணத்துக்காக என் புருஷனுக்கு விட என் விஜய் தான் பெருசுங்கிற அளவில் தான் நம்ம தாய்மார்கள் இருக்காங்க. அதை பற்றி பேச வேணாம், அசிங்கமாக இருக்குது. தமிழ் ஆமாம், அந்த அவங்க எடுத்து போட்ட இதெல்லாம் பார்த்தா அப்படித்தானே இருக்குது.
அந்த கரூர் விஷயம் சொல்கிறீங்க
பெண்கள் மத்தியில் தான் ரெண்டு குழந்தைகளை தூக்கிக்கிட்டு ஒரு பொண்ணு போய் சாவறான்னா என்ன விஜய் என்ன சாதிச்சான்னு பார்க்கறதுக்கு போனாங்க அந்தம்மா.
சார். இது இப்போன்றது இல்லைல்ல சார். இப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கும் வந்த கூட்டம், ஜெயலலிதா அவர்கள் வந்த கூட்டம் அப்படின்ற மாதிரி.
எம்ஜிஆருக்கும் அதே தான், எம்ஜிஆருக்கும் அதே தான், ஜெயலலிதாவுக்கும் அதே தான், ஜெயலலிதாவுக்கும் அதே தான். நான் முதல்ல இருந்தே நான் வந்து எப்பவுமே சொன்னேன், திராவிட இயக்கங்கள் பண்ண பெரிய தப்பு பெண் தலைவர்களை அவங்க பெருசாக உருவாக்கலை. பெரியார் பெண்களை உருவாக்குனாரு, அண்ணா இருக்கிறவர்களும் சத்தியவாணிமுத்து போன்றவர்கள்லாம் பெருசாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கனிமொழியை மாத்திரம்தான் கொண்டு போய் நிறுத்துறீங்க, கனிமொழியை பெருசாக ஷைன் ஆகலை.
எம்பியா தான் சார் இருக்காங்க அவங்களும். இந்த
பதவியினால தான் அடையாளம் தெரியுது, செல்வாக்கு மிகுந்த குடும்பத்திலிருந்து வந்தாங்கன்னு தானே அடையாளம் தெரியுது. இன்றைக்கி பெண்களுக்கு நீங்கள் வந்து பெரிய மரியாதை கொடுக்கல. பெண் அமைச்சர்கள் இருக்காங்க, என்ன விளம்பரம் நீங்கள் கொடுக்குறீங்க? அவ்வளோ இருக்கட்டும், அந்த மேயர் பிரியா எவ்வளோ பண்ணுறாங்க, என்ன விளம்பரம் கிடைக்குது அந்த பொண்ணுக்கு? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சேகர் பாபு போகிற இடத்துல சைடில் நின்றுட்டு பரிதாபம் நின்றுட்டு இருக்குது. என்ன முக்கியத்துவம்? பெண்களுக்கு விழிப்புணர்ச்சி கொடுக்கல. நான் அன்றைக்கி ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி நடந்த திமுக கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்ட போது நான் அதை தான் சொன்னேன். மா சுப்பிரமணியம் அவர்கள் நடத்தின கூட்டத்தில் அதில் தான் சொன்னேன், நாங்கள் தவறிவிட்டோம். இன்றைய இளைஞர்களுக்கு திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்த்துறதுல நாங்கள் தப்பு பண்ணிட்டோம். அதனால தான் போகிற வர்றவங்களாம் படிக்கிறதுக்கு உனக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு ஒருத்தன் சொல்லிவிட்டு ஒருத்தன் வெளியே போகிறான்னா எங்கள் காலமாக இருந்தால் விட்டுருப்போமா நாங்கள்? ஒரு ஹிந்தியை கொண்டு வரேன் நாங்கள், தமிழ்நாடு வரலாறு காணாத போராட்டம் நடந்தது.
எனக்கு எப்போ ஒரு நம்பிக்கை எப்போ வந்ததுன்னா, ஜல்லிக்கட்டு போராட்டம் யார் தலைவன் எவன்னே தெரியாமல் ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க.
சார் இப்போ வரைக்கும் தெரியல சார்.
இன்னைக்கு ஒன்று யார் நடத்தினான்னு தெரியாது. தமிழ்நாட்டு மாணவர்கள் அத்தனை பேர் அதில் போய் உட்காந்தான். எந்த அரசியல் கட்சியும் அதை வந்து லாபம் பார்க்க முடியல. அதை வச்சுக்கிட்டு யாரையும் சேர்த்துல அவங்க. அந்த அப்போ தான் எனக்கு நம்பிக்கை வந்து, ஓ நம்ம இளைஞர்கள் நல்லா தான் இருக்காங்க.
இல்லை, ரொம்ப கிளியரா இருக்காங்கல்ல சார் அவங்க.
அதுக்கப்புறம் பார்த்தா ஒன்றையுமே காணோம். விஜய்க்கு வந்து கூட்டத்தை பார்த்து இது பார்க்கும்போது நம்ம ஏமாந்துட்டோமோன்னு ஒரு ஃபீலிங் வந்தது.
சார்
அதை இதை என்னன்னா, கொள்கை அடிப்படையில் போராடுறதுக்கான மாணவர்கள் இன்றைக்கி காணும்.
சார் இப்போ இந்த 75 வருஷமா இப்போ நம்ம இந்த கொள்கை கொள்கைன்னு பேசிட்டு இருக்கோம்ல சார். இப்போ வந்த நெக்ஸ்ட் வரப்போறவங்க புதுசா கொள்கையை அறிவிக்கிறதுன்றது என்ன சார் இருக்கும்? மேபி இதை வச்சு அப்கிரேட் வேணா பண்ணலாம்ல சார்.
இன்னைக்கு ஒரே ஒரு கொள்கை தான் இன்னைக்கு இருக்குது, வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு யார் கொண்டு வந்து கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் அவங்க சப்போர்ட் கொடுப்பாங்க. அது இல்லைன்னா நடக்காது. இன்றைக்கி வந்து போதைப் பொருள் இது வந்து கலாச்சாரம் இந்தியா முழுக்க பரவி இருக்குது. இந்தியா முழுக்க காஷ்மீரில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரையிலும் எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் சர்வதாராளமாக கிடைக்குது. இறக்கி விட்டான் அமெரிக்கன். இது எப்படி யூரோப்பியன் கண்ட்ரிஸை ஒழிச்சு கட்டினாலும் மாஃபியா வச்சு அதே இப்போ பண்ணுறாங்க. அந்த மாஃபியா குரூப் உள்ள ஒரு நுழைஞ்சிட்டாங்க. இன்றைக்கி நம்முடைய இந்த என்னைக்கு இவர் வந்து இந்த மோடி சில தேவையில்லாத ரப்பெல்லாம் பண்ணாரோ அன்னைக்கு ஆரம்பிச்சது கம்ப்ளீட்டாக இறங்கிடுச்சு. இன்றைக்கி போதை கலாச்சாரம் என்ன, தென் அமெரிக்கா வந்து உருப்படாமல் போனதுக்கு காரணம் போதை கலாச்சாரத்தை வட அமெரிக்கா உருவாக்கணும் தாம்மா காரணம். சொல்லப்போனால் தென் அமெரிக்கா வந்து வட அமெரிக்காவோட இயற்கை வளங்கள் மிக அதிகமான ஊர் அது, நாடு அது.
அங்க ஃபார்மிங் பண்றதுக்கு கூட எதுவுமே இல்லை, யாருமே இல்லை.
அங்கே போனாவே அந்த நார்த் அமெரிக்காவில் போய் இறங்கி, ஃப்ளாரிடாவில் தான் போய் இறங்கி தான் தென் அமெரிக்காவுக்கு போகணும். இங்கேருந்து போகும்போது ஃப்ளாரிடாவில் இறங்கி என் ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு நாள் டிரான்சிட்டு, ஒரு நாள் என் ஃப்ரெண்டு வீட்டில் இருந்து அவர் கேட்குறாரு, அங்கே போய் என்ன பண்ண போகிறேன்னாரு. ஏன்னு கஞ்சா விற்பான், அபின் விற்பான், வேறு என்ன இருக்குது அங்கே, வேறு ஒன்றுமே கிடையாதுன்னாரு.
துப்பாக்கி கலாச்சாரம் சார்.
துப்பாக்கி கலாச்சாரம் அங்கே அவ்வளோ பெருசாக கிடையாது.
ஓகே,
போதை கலாச்சாரம் பயங்கரமாக இருக்குது. அதை தென் அமெரிக்காங்கிறதே வந்து ட்ரக் கடத்தல் தான். அவனுங்களை போய் கேட்டால் எங்களை ஒழிச்சு கட்டிவிட்டான் சார் இந்த நான் யூஎஸ் போதை கலாச்சாரத்தை அங்கே பரப்பி விட்டான் இவன். மெக்சிகன் பார்டரில் வந்து போனீங்கன்னா அந்த அந்த ஒட்டி இருக்கிற அந்த மாநிலங்கள் பூரா சான் பிரான்சிஸ்கோ, கலிஃபோர்னியா, வாஷிங்டன் இந்த பக்கமெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதை கலாச்சாரம் அமெரிக்கா ஒழிச்சு கட்டிவிட்டாங்க. அதே தான் இப்போ இங்கே நமக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. தேவையில்லாமல் போய் அமெரிக்கா கிட்ட ரப் பண்ணாங்க, கலாச்சாரத்தை இறக்கி விட்டான். இன்றைக்கி மிகப்பெரிய அவஸ்தையாக நான் இப்போ அவஸ்தைப்படுறேன். ஒரு டாக்டருங்க முறையில் நான் இப்போ என்னுடைய மாணவர்கள் மத்தியில் நான் பார்க்குறேன் அதை.
ரொம்ப ஜாஸ்தியா இருக்காங்க.
ஆமாம், எங்கே பார்த்தாலும் இருக்குது.
எப்படி இதை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் நம்ம ஊரில் என்ன பிரச்சனைன்னா, ஒரு இயற்கையாக விளையிற ஒரு பயிர் யாரும் தண்ணி கிண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, ஓரங்கரம்லாம் போட வேண்டியதில்லை. கஞ்சா. அது குறிப்பாக என் மாவட்டம் சேலம். கொல்லிமலையில் பாதி கொல்லிமலை கஞ்சாதமாக வளருது.
ஆனா அது மருந்துக்காக பயன்பட்ட ஒரு விஷயமா பார்த்தது இப்போ.
அதைத்தான் ஒரு வெள்ளைக்காரன் படம் எடுத்தான், Poppy is also a flower அப்படின்னு.
ம்.
பாப்பிங்கிறது கஞ்சாவுக்கு இன்னொரு பேர்.
ம்.
பாப்பிங்கிறது ஒரு அழகான பூவும் கூட அப்படின்னு. யார் பூவை யார் பார்த்தா? ரோஸெல்லாம் பிச்சை வாங்கணும், அவ்வளோ அழகான பூ அதுக்கு.
Okay sir.
அந்த பூவை யாருக்கு தெரியும்? பார்த்துருக்கீங்களா?
பார்த்தது இல்லை சார்.
பார்த்தது யார் பார்த்தா?
இப்போ நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் சார்.
நம்ம பூ பூ பூக்க உள்ளிய இலையை கிள்ளி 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 எடுத்துகிட்டு வந்து, படிக்கிற காலத்தில் நான் சேலத்துலேருந்து வந்தால் என் பையன் உடனே வந்து சோதனை போடுவானுங்க, கஞ்சா எடுத்துகிட்டு வந்துருக்கேன் நான்.
இல்லை, மருந்துன்ற வகையில தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஓ, இதெல்லாம் அப்பதுல
படிக்கிற காலத்தில் எங்கே நாங்கள் படிக்கிற காலத்தில் சேலத்துலேருந்து வர்ற நாங்கள் ஒரு ஸ்டாண்டில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் சேலம் முக்கால்வாசி சேலத்துக்காரனுங்க தான். வந்த உடனே நான் என் துணிமணியை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி இவனுக்கு திறந்துடுவானுங்க. ஏடா இவ்வளோண்டு தான் பை கொடுத்துங்க, ஒரு நியூஸ் பேப்பர்லாம் போட்டு ஏழையை மடித்து அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
சார் என்ன சார் அதெல்லாம் பகிரங்கமா சொல்றீங்க
மதுவிலக்கு சீரியஸாக இருந்த காலத்தில் தான் கஞ்சா இதே நிறையா இருந்தது. மதுவிலக்கை எப்போ வந்து ரத்து பண்ணிட்டு கடையை திறந்து விட்டிங்களா, எங்கள் மாதிரி குடிகாரெல்லாம் நின்று போயிட்டோம்ல, கட்டுப்படி ஆகல.
சார்? இப்போ பேக் டு the point, அண்ணாமலையும்
இது அதான் இப்போ என்ன கேட்டீங்க? அது
விஜயும் தான் சார். இப்போ அவங்க ரெண்டு பேரும், அண்ணாமலை அவர்கள் இப்போ கூட்டணியிலேருந்து இப்போ வெளில வந்துருவாரு, பிஜேபிலேருந்து வெளில வந்துருவாரு அப்படின்ற மாதிரி இப்போ ரொம்ப
இல்லை, பிஜேபியில் அவர் இல்லைம்மா. அவர் ஓரம் கட்டிவிட்டாங்க, ஓரம் கட்டிட்டாங்க. அதாவது அது என்ன கொள்கைகளை ஏற்றுக்கிற மாதிரியான விஷயங்களை நீங்கள் சொல்லணும்னு அந்த கட்சி வளராது. பாஜகவுக்கு அது நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால தான் ரஜினி அவங்க பிடிச்சாங்க, ரஜினி வராமல் தப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தான் விஜய் பிடிச்சாங்க.
சார். இப்போ உங்க பாயிண்டே வரேன் சார். இப்போ பிஜேபி வந்து பகிரங்கமா ஏடிஎம்கேவோட கூட்டணி அப்படின்னு சொல்லும்போது இவர் இப்போ வெளியில வந்து விஜயோட கூட்டணி வச்சு அப்போ அதுக்கும் ஏதாவது ஒரு இஷ்யூ அவங்க கிரியேட் பண்ண மாட்டாங்களா சார்?
அதில் என்ன இருக்குது விஜய்கிட்ட? அதெல்லாம் நம்ம சொல்லிக்கலாம். அதிமுக கூட நான் கூட்டணி, என் கூட்டணியில் மற்றவங்களும் இருப்பாங்க, அதை நீ கேட்கக்கூடாது, அவ்வளோதான். உனக்கு எவ்வளோ சீட்டு வேணுமோ வாங்கிட்டு போயிடு, உன் கட்சிக்காரன் எனக்கு ஓட்டு போட வைக்கி, அவ்வளோதான். என் கட்சிக்காரன் நீ நிற்கிற இடத்துல ஓட்டு போடுவான், அதே மாதிரி அந்த கட்சிக்காரன் எனக்கு ஓட்டு போடுவாங்க. என் கூட்டணியில் இவங்கெல்லாம் இருப்பாங்க, இருக்கிறது தான் என்னோட சேருன்னு தான் சொல்லுவாங்க.
சட்டமன்ற தேர்தல் இன்னும் வரப்போற நாட்கள் இன்னும் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் தான் சார்.
எது வேணாலும் வரலாம். ஏன் இப்போ தான் வந்து 41 பேரை இது பண்ணியிருக்காங்க. இது that's only beginning. இன்னொரு கலவரத்தை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சார்
கண்டிப்பாக வரும். அதை பேஸ் பண்ணி தான்மா பாஜக எலெக்ஷனே நிற்கும். பாருங்கம்மா.
இது பிஜேபியோட பிளான்னு சொல்றீங்களா சார்?
ஆமாம், வேற என்ன இருக்குது?
சேலம், கரூர்.
பகல்காம பண்ணாங்க, அது பேக் ஃபயர் ஆகி போச்சு. பாகிஸ்தானில் ஒரு சின்ன குரல் வருதாம்மா பகல்காம் தீவிரவாத தாக்குதலை பற்றி. ஒரு சின்ன 56 இடங்களில் தீவிரவாத இடங்களெல்லாம் ட்ரோன் வைத்து அழித்து விட்டோம்னு இவர் கேட்குறாரு. பாகிஸ்தான் இன்றைக்கி ஒன்றும் அதை பற்றி பேசலையே. அதுக்கு பதிலாக அவங்க ஒரு படம் போட்டாங்க. ரஃபேல் விமானமும் எல்லாம் சேர்த்து ஒரு 15 விமானங்களை நாங்கள் ஒழிச்சு கட்டிவிட்டோம், 30,000 கோடி டாலர் தான் லாஸ் உனக்கு அப்படின்னா. இன்றைக்கி ஒன்றும் கதை பேசிக்கிட்டு இருக்காரு. பீகாரில் போய் ஆப்ரேஷன் சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர்னு இருக்காரு. பாகிஸ்தான் ஏதாவது பேசிச்சா? இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகளெல்லாம் பாகிஸ்தான் உடனே வந்து நின்றுச்சு, பாதிக்கப்பட்டுச்சு. 65 நடந்தபோது பாகிஸ்தான் உடனே அயூப் கான் வந்துட்டார். ரஷ்யா மீடியேட் பண்ணிச்சு.
சார் இப்போ நீங்க
அந்த மாதிரி இந்த தடவை நடக்கலையாம்மா. அது இதெல்லாம் என்ன சொல்ல வர்றேன்னா, நீங்கள் என்ன கேட்டீங்க?
விஜயும் அண்ணாமலையும் தான் சார். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணியில, இது ஒரு பலமான ஒரு கூட்டணியா அமைஞ்சிடுமான்றது அவங்க
அது பாஜகவுக்கு வந்து இங்கே வர்றதுக்கு வழி இல்லாத இது. அதாவது நீங்கள் சொன்ன இல்லையா, இன்னொரு கலவரம், இந்த கலவரம் மாதிரி இன்னொரு கலவரம் ஒன்று தமிழ்நாட்டில் நடந்தே தீரும். இன்னும் ஒரு மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
இன்னும் ஒரு மாசத்துல
ஆமாம், என்னென்ன இப்போ அடுத்த மார்ச்சில் எலெக்ஷனுமா, இன்னும் 5 மாதம் தான் இருக்குது. அதுக்குள்ளார ஒரு கலவரத்தை உண்டாக்கி அதை பெருசாக்கணும்.
அது ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆகாதா சார்? திருப்பி பிஜேபிக்கே பேக் ஃபயர் ஆயிடாதா
ஆமாம், அதை இம்பேக்ட் இப்போ இன்றைக்கி அது தெரிஞ்சு போச்சு, இவங்க தான் பண்ணுறாங்கங்கிறது தெரிஞ்சு போச்சு. நம்ம அது எங்கள் மாதிரி ஆட்கள்லாம் திருப்பி திருப்பி சொல்லிட்டோம். சொன்னது நடந்ததா இல்லையா? ஒரு கலவரம் நடக்கும் எலெக்ஷனுக்கு முன்னாடின்னா கலவரம் நடந்துருச்சு இல்லையா? நடந்து ஒரு 40 பேர் செத்து போயிட்டாங்களா இல்லையா? எப்போ வந்தது? இவர் இதுக்கு முன்னாடி அதை விஜய் பற்றி நீங்கள் வேறு கேட்டீங்க, அண்ணாமலை பற்றி கேட்குற இடத்துல விஜய் பற்றி பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன். விக்கிரவாண்டி இதில் என்ன நடந்தது? இவர் இது
சார்? அவர் பிஜேபிக்கு அகேன்ஸ்டா தானே சார் விஜயும் எல்லா மேடையிலையும் குரல் கொடுத்துட்டு இருக்காரு
ஆமாம்மா, ஓப்பனாக வந்து நானும் அவரும் ஒன்று தான் சொல்லுவாங்களா யாராவது? பிஜேபி தான் நின்னா ஜெயிக்க மாட்டோம் தெரிஞ்சுதான் அவரை தூண்டி விட்ருக்காங்க. எவ்வளோ தூரத்துக்கு விரோதின்னு காட்ட முடியும் அவ்வளோ தூரத்துக்கு விரோதின்னு காட்டி பொழப்ப நடத்திக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்காரு. வேறு வழியில் அவருக்கு அசைன்மெண்ட்டே அதுதான்.
சார்? இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது நம்ம சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு சார் வந்து முயற்சி பண்ணுவார் 2026 சட்டமன்ற தேர்தலில் அவங்க நிற்கணும், அவங்க ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளான் அவங்களுக்கும் இருக்கும்ல சார்?
தேர்தல் நேர்மையாக நடந்ததுன்னா இன்றைக்கி இந்தியா பூராவும் எதிர்கட்சிகள் தான் ஜெயிக்கும். பாஜக ஒரு இடத்துல கூட ஜெயிக்காது தேர்தல் நேர்மையாக நடந்தால். அவ்வளோதான் அது. இன்றைக்கும் பாருங்கம்மா, ஒன்றும் ஞானேஷ்குமார் ஒன்றும் அமைதியாக இல்லையே.
சார் சிஎம் அவர்களோட
தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் கூப்பிட்டு டெல்லியில் உட்கார வச்சு என்ன பேசிக்கிட்டு இருக்காரு?
ஹெல்த் கண்டிஷன்ஸ் எப்படி சார்? ஹெல்த் கண்டிஷன்ஸ் எப்படி சார் சிஎம் அவர்களோட ஹெல்த் கண்டிஷன்ஸ்?
யாரோட ஹெல்த் கண்டிஷன்? ஏன் அவருக்கு என்ன? அவருக்கு என்ன?
இல்லை, ஜஸ்ட் நான் ஜென்ரலாக கேட்குறேன் சார். ஏன்னா நீங்களும் இதுக்கு முன்னாடி ஏதோ சொன்னீங்க அவருக்கு ஹெல்த் கண்டிஷன்ஸ் வந்து it's not good.
our எனக்கு தெரிஞ்ச அவர் பிறந்ததுலேருந்து ஹெல்த் கண்டிஷனில் தான் இருக்கார்.
அவர் என்னைக்கு அரசியலுக்கு வந்தாரோ அன்னையிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா அவர் செத்து போடுவார் செத்து போடுவார்னு சொல்லி. அவர் இருந்துக்கிட்டே தான் இருக்கார்.
சார் அந்த மாதிரிலாம் யாருமே நினச்சதில்லை சார்.
வேற என்ன, அவர் ஹெல்த் கண்டிஷன் பற்றி மோடிக்கு ரொம்ப ஹெல்த் பிரமாதமாக இருக்குதா?
ஹெல்த்தியாக இருக்கணும் தான் சார் நினைப்போம்.
அமித்ஷாக்கு ஹெல்த் ரொம்ப பிரமாதமாக இருக்குதா? எத்தனை ஓட்டம் இருக்குது, எத்தனை உடச்சல் இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? அதுக்கு தானே அடிக்கடி ஃபாரின் போகிறதா சொல்கிறாங்க.
ஃபாரின் போனாலே ஹெல்த்துக்கு
இது இப்போ ஸ்டாலினுக்கு தானே சொல்கிறீங்க ஃபாரின் எதுக்காக போனாருங்க? மோடி எதுக்காக கேள்விப்படாத நாட்டுக்கெல்லாம் எதுக்காக போனார்? இப்போ தெரிஞ்ச நாட்டுக்கு போனால் அவர் என்ன வைத்தியத்துக்கு போனார் தெரிஞ்சு போட்டுங்கிறதுக்காக தான் போனாருன்னு ஒரு கதை இருக்குது.
சரி சார், கேள்விப்படாத நாடெல்லாம் போனால் அப்போ அந்த நாட்டிலலாம் வந்து அந்த அளவுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குமா?
அதே தான் இப்போ ஸ்டாலினுக்கு அதை சொல்லாமில்ல. எதுக்குன்னாலும் ஸ்டாலினை பற்றி சொன்னால் மாத்திரம் அதான் அது அந்த வடிவேல் ஜோக்கு தான். உனக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னிங்க.
ஃபைன் சார், இவ்வளோ நேரம் எங்களுக்கு ரொம்ப அழகாக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.